Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரும்பு சத்து அதிகமாக நிறைந்துள்ள சைவ உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமெனில் ஊட்டச்சத்துக்கள் உள்ள உணவுகளை சாப்பிடுவது மிகவும் அவசியம். அதிலும் விட்டமின்கள், புரோட்டீன்கள், கனிமச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை அன்றாடம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக இத்தகைய சத்துக்கள் அசைவ உணவுகளில் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இந்த உலகில் சைவ உணவை மட்டுமே சாப்பிடுபவர்களும் அதிகமாக இருக்கின்றனர். அத்தகையவர்களுக்கு அசைவ உணவிற்கு சரிசமமான இரும்புச்சத்து அதிகமாக நிறைந்துள்ள உணவுகள் பல இருக்கின்றன. பொதுவாகவே இரும்புச்சத்து உடலுக்கு மிகவும் இன்றியமையாத சத்துக்களில் ஒன்று. இந்த சத்து இருந்தால்தான் உடலில் இரத்த ஓட்டமானது சீராக இருக்கும். இல்லையெனில் உடலில் இரத்தத்தின் அளவானது குறைந்து இரத்த சோகை, ஞாபக மறதி போன்றவை ஏற்படும். அதிலும் இரும்புச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடும்போது அத்துடன் vitamin சி நிறைந்த உணவுகளையும் சாப்பிட்டால் உடலில் இருக்கும் இரும்புச்சத்தானது எளிதில் உறிஞ்சப்படும். ஓகே, இப்போ அத்தகைய இரும்புச்சத்து அதிகமாக நிறைந்திருக்கும் உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இதை பார்த்து உணவில் சேர்த்து பயன்பெறுங்க. முதலாவதாக பசலைக்கீரை. பொதுவாகவே கீரைகளில் இரும்புச்சத்தானது அதிகமாக இருக்கும். அதிலும் பசலைக்கீரையில் உடலுக்கு தேவையான இரும்புச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக நிறைந்துள்ளன. அடுத்ததாக உருளைக்கிழங்கு. அனைவருக்குமே பிடித்த உருளைக்கிழங்கு சுவையில் மட்டும் சிறந்ததல்ல, உடலுக்கு இரும்புச்சத்தையும் கொடுப்பதிலும் சிறந்ததாக உள்ளது. அடுத்ததாக உலர் தக்காளி. சாலட், பாஸ்தா மற்றும் ஆம்லெட்டில் பயன்படுத்தப்படும் உலர் தக்காளியில் இரும்புச்சத்தானது அதிகமாக இருக்கிறது. அதிலும் ஒரு கப் உலர் தக்காளியில் இருபது சதவீதம் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. அடுத்ததாக kale. மாட்டிறைச்சியில் எப்படி அதிக அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளதோ அதே போல இந்த kale காய்கறிகளும் அதற்கு சமமான அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. அடுத்ததாக பருப்பு வகைகள். சைவ உணவாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றால் அது பருப்பு வகைகள் தான். எனவே பருப்பு வகைகளை தவறாமல் சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் உடலில் இரும்புச்சத்தானது அதிகமாக கிடைக்கும். அடுத்ததாக உலர் apricot. இந்த உலர் ஆப்ரிகாட்டில் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் இரும்புச்சத்து அதிகமாக நிறைந்துள்ளது. அடுத்ததாக சுண்டல். அனைவருக்குமே சுண்டலை தாளித்து சாப்பிடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். பருப்பு வகைகளிலேயே சுண்டலில் தான் அதிக அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. அடுத்ததாக tofu. டயட்டில் இருப்பவர்களாக இருந்தால் கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் vitamin அதிகமாக நிறைந்துள்ள டோப்புவை சேர்த்துக்கொள்வது மிகவும் சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக பூசணிக்காய் விதை. இரத்த சோகையை தவிர்க்கவும் உடலில் இரும்புச்சத்தை சீராக வைத்துக் கொள்ளவும் பூசணிக்காய் விதைகளை ரோஸ்ட் செய்து சாப்பிட வேண்டும். அடுத்ததாக பேரிச்சம்பழம். தினசரி மூன்று பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ள முடியும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.